கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பிரச்சனை எங்கடான்னா என்கிட்ட தான். பிரச்சனை எங்கடான்னா என்கிட்ட தான். நான் விடுதலை யார்கிட்ட அடையணும்னா என்கிட்ட இருந்து தான். அப்போனா நீ தான் உன்னை சிறைப்பிடிச்சு வச்சுக்கிற. என்ன போய் நானே எப்படிங்க சிறை பிடிச்சிப்பேன்? எனக்கு கெடுதல் நான் செஞ்சுப்பேனா? தைரியமாக செஞ்சுக்கிறேன். ஏதோ ஒரு மத சடங்கை கட்டாயமாக செஞ்சுக்கிறே, என்ன ஆகிற? எதனா ஒரு மதம் இருக்கட்டும், எதனா அந்த மத சடங்கை நீ கட்டாயம் செய்கிறல்ல, அப்போனா என்ன ஆயிருக்கிற? என்ன ஆயிருக்கிறீங்க? புரியலையா? நீங்கள் ஏதோ ஒரு மத சடங்கை, ஏதோ மதம்லாம் சொல்ல நான், எனக்கு எல்லாம் சொல்லி சொல்லி பெஜாராயிடுச்சு எனக்கு. எதுக்கு இந்த ஒம்பு பார்த்தா அல்லது பீப்பு அவங்களுக்கு எதுக்கு நமக்கு என்ன சொல்கிறது? புரியுதா? யாரு யாருங்க மத சடங்கை கட்டாயம் செய்யறது? யாரு சொல்லி கொடுத்தது விட்டுருங்க, செஞ்சுங்கிறது யாரு? சொல்லி கொடுத்துட்டு சேர்த்துட்டாரு. எங்க சொல்லி கொடுத்தவர்? எங்க பீப் எங்க அவரு? எங்கயா பீப் எங்க? யாருக்கிட்ட இருந்து யார் விடுதலை அடையல? எங்கேயோ போனாராமா அவரு. முட்டை முட்டை மட்டும் சாப்பிடலாமா? அப்போனா தொடர்ந்து இன்னொரு 6 வாரம் வான்ட்டுக்கிறாங்க அவரை. யார்கிட்ட விடுதலை அடையணும் இப்போ நீங்க? யாருங்க பிரச்சனை? ஊரா ஊரா தோட்டத்தில் ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி கடிதம் போட்டான் வெள்ளைக்காரன். எண்ணெய் இட்டுன்னு போய் கல் நடக்க வச்சு நானே என்னை உழ சொல்லி மாடு என்கிட்ட குத்து உழ சொல்லி அந்த மாட்டையும் நான் தான் போய் அங்கேருந்து ஓட்டின்னு வந்தேன். அதை காப்பாற்றி ஏர் போட்டது நான், உழுதுது நான், விதை போட்டது நான், அறுவடை பண்ண போகிறதும் நான், அறுத்ததும் நான், விலையை விற்கிறதுக்கு மட்டும் ஓனருன்றான். அந்த நேரத்துக்கு அவன் எப்படி ஓனரானா? பூர்வீகமாக ராஜா காலத்துலேருந்து பட்டா எழுதி கொடுத்துக்கிறாங்க, அதனால் அவர் வச்சுக்கிறாரு. உழைச்சது நான், எல்லாம் யார்? இப்போ யார்கிட்ட இருந்து யார் விடுதலை அடையினா? எனக்கு விற்றுக்கிற உரிமை இல்லைன்னா நான் பார்த்து உனக்கு சம்பளம் தருவேன்னு ஓனருக்கு சொல்லணுமா? ஓனர் பார்த்து எனக்கு சம்பளம் தரணும், நான் வேலை செய்யணுமா?
விதைச்சி அறுவடை பண்ணது யாரு? நான். விலையை நிர்ணயிக்க வேண்டியது யாரு? நான். ஆனால் என்ன பண்ணுறேன் இப்போ நான்? அந்த விதைக்கு அந்த அறுவடை பண்ணல, அதில் ஒரு பங்கு எனக்கு தருவேன்றான். ஏண்டான்னா இவன் எதனா செய்யாமல் போயிட்டான்னா நஷ்டம் அவனுக்கு தானே வரும். லாபத்தில் ரொம்ப பர்ஃபெக்டாகிறான் அவன். புரிஞ்சிச்சா? வெள்ளம் வந்து அடிச்சுன்னு போயிடுச்சு, அறுவடை வரல, நான் தான் ஆடுறேன், அவனுக்கு ஒன்றுமே இல்லை. புரியுதா? யாருக்கே? ஓனருக்கு. ஒரு நிலம் வச்சுக்கிற விவசாயியோட நிலைமை. ஒரு மனிதனுக்கு இதை விட மோசம். எங்கன்னா போய் ஏதோ ஒரு மதத்தில் பிறந்துடுறானா, அந்த மதம் தான் சரின்னு வர பிடிச்சிக்கிறானா, நம்மளை மாதிரி யாருன்னா அதை கிரிட்டிசைஸ் பண்ணால் பிடிச்சி ஜெயிலில் போகிற அளவுக்கு தீவிரவாதி ஆகிட்டான். யாருக்கிட்ட யார் விடுதலை அடைஞ்சிருக்கணும்? யாருக்கிட்ட யார் விடுதலை அடைஞ்சிருக்கணும்? அவங்ககிட்ட நான் விடுதலை அடைஞ்சேன்னா அப்போ யார் என்னை கைதியாகிறான்னாக்கா கைதிங்க தான் என்னை கைதியாகிறான். சுதந்திரமானவன் என்ன பண்ண மாட்டான். அவர் ஏதோ சுதந்திரமாக பேசிக்கிறாரு, அவர் இஷ்டம் என்ன வேணா பேசிக்கிறார், நமக்குன்னா வந்து போயினே இருப்போம். அப்படி தானே? கைதிகளால் மட்டும் தான் என்ன பேச்சு என்ன பண்ண முடியல. ஏதோ ஒரு கருத்து சித்தாந்த கோட்பாட்டுக்கு கைதி ஆகிட்டவன் என்ன பண்ண முடியாது என் பேச்சை. இப்போ யார் பிரச்சனை? என்னை பிசிக்கலாக சிறையில் வச்சாலும் நான் விடுதலை அடைஞ்ச மனிதன் எனக்குள்ளோ. அவன் வெளியே கைதி, சுதந்திரமாக தெரிஞ்ச மாதிரி இருக்கிறான். அவன் எப்படி இருப்பான்னு நினைக்கிறீங்க? அந்த மத சடங்கு அவனால் தவிர்க்கவே முடியாது. பாவம் இல்லை அவனை யோசித்து பாருங்க. பாவம் இல்லை. காலன்ற வட்டமாக ஒரு கருப்பு போட்டாக்கா சாட மாட்டேன்றானே, பாவமா இல்லை? அவனை பார்த்து எனக்கு பாவமாக இருக்கும். ஐயோ கருப்பாக ஒரு பட்டத்தை போட்டுட்டு இப்படி ஆயிட்டானே, பிபி உன்னை எப்படி திருத்துத்து, பிபி உன்னை எப்படி திருத்துத்து, இப்படிலாம் ஆகுமே. புரியுதா? இப்போ யாருக்கிட்ட யார் விடுதலை அடையணும்? அப்புறமா என்ன அமாவாசை பௌர்ணமின்னா என்ன தெரியாம என்ன பண்ணுகிறேன்? ஏதோ ஒரு ஜாதி பேர் சொல்லி என்னை ஏதோ பண்ணுகிறானுங்க. ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. யார் விடுதலை அடையணும்? சமூகத்தில் எல்லாரும் கைதிகளாகிறானுங்க. அவனுக்கான கருத்து சித்தாந்த கோட்பாடெல்லாம் சொல்லிட்டு ஜாதியெல்லாம் சொல்லிட்டுனா அந்த ஜாதியை விட்டு வரவே மாட்டான் அவன். என்கிட்ட போனால் அந்த ஜாதியெல்லாம் இல்லைன்னுவான். போய் அங்கே போனோடனே சரி நானும் அந்த கைதி தாங்க, நானும் பிரிசன் நம்பர் 1 தான், என்ன தான் பண்ணிக்கிறாங்க, அந்த அந்த பிளாக்ல தான் போட்டுக்கிறாங்க. நம்மளாம் என்ன தான் பண்ணுகிறான், ஒரு பிளாக்ல தாங்கிறோம் நம்ம. நான் அந்த பிளாக்கு சொல்லுவாரா இல்லையா? நான் ஏ பிளாக்கு, நான் பி பிளாக்கு, இல்லை 1ஆம் நம்பர் பிளாக்கு, 2ஆம் நம்பர் பிளாக்கு, ஐடென்டிட்டி, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. எல்லாம் எப்படி தாங்கிறீங்க? கிரிமினல் கேஸ் மாட்டின மாதிரி தானே இருக்கிறீங்க. யார் போட்டால் உங்களுக்கு கேஸ் சிறையில் யார் போட்டா? நீயே போய் மாட்டினே யாருன்னா போட்டாங்களா? அதுவும் நீயே போய் திறந்து உள்ளே போய் முடியிறியே. புரியுதா? யார் இடத்துல யார் வெற்றி யார் விடுதலை அடையணும்? இப்போ என்னை யார் கவனிச்சா என்னை என்ன பண்ணாங்க? என்னை யார் வாழ வேணான்னு சொன்னா? என்னை யார் சிரிக்க வேணான்னு சொன்னா? யாருன்னா எனக்கு என்ன சொல்கிறது? நான் உங்களுக்கு சுதந்திரம் வாங்குறதுக்கு பேசினா இப்போ என்ன வர கைதியாக்கலான்னு பார்த்தா என்ன அர்த்தம்? ஐயோ வேணாம், நீ கைதியாகவே இருந்துன்னு போ சனினே.
என்ன பண்ணலாம்? நான் சொல்ல மட்டும் செய்யலாம். எவனுக்கு புரியுதோ அவன் மட்டும் என்ன பண்ணுவான், கதவு திறந்து வெளியே வந்துடுவான். நான் சொல்றது புரியாதவனுக்கு நான் என்ன பண்ணுறது? அப்போல்லாம் புரியாதவனோட கதவு தட்டி திறக்கலான்னு பார்த்தேன். இத்தனைக்கும் வீட்டுக்கு போய் கதவு தட்டவே இல்லை. நான் பாட்டு சிவசிவான் நீங்கள் தான் உட்காந்து பேசிக்கிறேன். அதுவே தாங்கலை. ஏன்னா போய் கேட்குது. நான் தெரிஞ்சுனேன், ஓ நிறைய பேருக்கு நம்ம பேசுறது கேட்டுச்சு. இப்போ எப்படி தான் பேசுனா, இப்போ கூட பீப் போடுற சத்தம் ஏன் பேசுனா கேட்குது. அந்த வார்த்தை தான் அவனுக்கு பிரச்சனையாக வைக்குது. பாவம், பீப் போட்டு பேச பார்ப்போம். ஒரு வாட்டி என்ன பண்ணி பார்ப்பான், எவ்வளோ தூரம் சாட்டிஸ்ஃபைடாக ஆகிறான் பார்க்கலாம். ஆனாலும் நல்லா தானே இருக்குது. பீப் இப்போ அந்த வார்த்தையை சொல்லிட்டு முன்னொரு வார்த்தை போட்டால் நல்லா இருக்குதா இல்லையா? யாருக்கிட்ட இருந்து யார் விடுதலை நீனா? நான் ஒரு விடுதலை அடைந்த மனிதன் என்பதனால் என்னால் என்ன பண்ண முடியும்? எப்போனாலும் எப்படினாலும் பேச முடியும். புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? விடுதலை அடையலைன்னா அந்த வார்த்தைக்கு நான் சிறைப்பட்டு இருந்தேன்னா, அந்த வார்த்தை இல்லாமல் பேச முடியாதுன்னு ஆயிட்டேன்னா என்னை மீறி என்ன தான் வந்து நிற்கும்? புரியுதா? அவன் என்னை மீறி வந்து நினச்சிக்கிறான் பாவம். நான் திருத்தப்பட்ட அல்லது வரையறுக்கப்பட்ட அல்லது முற்றிலும் புரிந்து கொண்ட அல்லது முழுமையாக்கப்பட்ட ஒரு பீஸ் நான். புரியுதுங்களா என்ன சொன்னேன்? யாருக்கிட்ட இருந்து யார் விடுதலை அடைஞ்சிருக்கணும்? சுயமாக ஒரு மனிதன் அவங்ககிட்ட இருந்து விடுதலை அடையணும். அடையிறானா? அவன் கற்றுக்கிற மேலே அவ்வளோ அக்கறையாகிறானே. என்னால் டெய்லி ஷேவிங் பண்ணாமல் இருக்க முடியாதுன்றவன் யார்? ஒழுக்கமானவனா சிறைப்பட்டவனா? புரியுதா? ஒரு நாள் சேவிங் பண்ண தான் இருக்கிறான். என்ன இப்போ பிரச்சனை? உடனே ஒரு அசிங்கத்தை கத்துறாருன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் அசிங்கத்தை கத்து தரல. நானாக எடுத்து வச்சுக்கிறதெல்லாம் சூப்பர் தான், நல்லது தான். முகத்தை அழகாக வச்சுக்கிறது சூப்பர், நல்லது, நல்ல விஷயம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஒரு நாள் சுதந்திரமாக இருக்க மாட்டேன்ற. உனக்கு பிடிச்சி செஞ்சா நான் சொன்னால் கிண்டல் பண்ணால் உனக்கு சிரிப்பு சிரிப்பு வருமா, கோவம் வருமா? கோவம் வருதுன்னா என்ன ஆகிட்டுக்கிற? ஒரு கைதியை கைதினும் போது கோவப்பட்டுறான். சில பேர் மட்டும்தான் புரிஞ்சுக்கிறான், ஐயா நல்லா சொல்கிறாரு, நம்ம என்ன என்ன விடுதலை செஞ்சோன்னு வெளியே வரான். ரொம்ப சொற்பமாக இருக்குது, நானா பண்ண முடியும்? ஆனால் சொல்கிறது என் வேலை. புரிஞ்சிச்சிங்களா? யார்கிட்ட இருந்து யார் விடுதலை அடையணும்? யாருன்னா தருவாங்களா உங்க சுதந்திரத்தை? யாருன்னா தந்தா அது பேர் சுதந்திரமா? நீயா போய் வாழுன்ற என்ன பண்ணிக்கிற? உன்னை யாருமே வெட்டவே இல்லை, நான் தான் ஆடு வெட்டுன்ற. நீ யாருன்னா வெட்ட சொன்னாங்களா? உன்னை யாருன்னா சைவம் சாப்பிடும்போது இல்லை அசைவம் சாப்பிடும்போது கையை பிடிச்சாங்களா? இந்திய அரசியல் சாசனம் என்ன சொல்லுது? நீ சுதந்திரமானவன் வாழலாம், வரையறுக்கு உட்பட்டுக்கிற. என்ன வரையறை? நீ இந்தியன், இந்திய நாட்டுக்கு எதிராக பேசக்கூடாது, NIA வரும். இந்திய இறையாண்மையை கெடுக்கக்கூடாது வரும். இப்போ பிரிட்டி வேர்ட்ஸ்னால் என்ன பிரிட்டி வேர்ட்ஸ்னு எனக்கு லிஸ்ட்டு போடணும். போய் தேர்னா கோர்ட்டில் இருந்து இல்லை, பிரிட்டி வேர்ட்ஸ் இல்லைன்னு கோர்ட்டுக்கே நம்ம என்ன பண்ணலாம்? கண்டெம்ட்ரி கோர்ட்டுன்னு போட்டு இதெல்லாம் பிரிட்டி வேர்ட்ஸ் கிடையாதுங்க, இதெல்லாம் சரியான வார்த்தைங்கன்னே சொல்லலாம். அந்த மாதிரி எனக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சா, இதெல்லாம் பிரிட்டி வேர்ட்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சா நான் போய் என்ன பண்ண போகிறேன்? பேச போகிறேன். அப்படி பேசலையே என்னண்ட?
அப்படி கேட்கலையே என்ன? புரியுதுங்களா என்ன சொல்லிட்டு? இப்போ நான் ஒரு விடுதலை அடைஞ்சவன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன், நீங்கள் எப்படி இருங்க? விடுதலை உணர்வோடு இருங்க, சுதந்திரமாக இருங்க. உங்களுக்கு என்ன இருக்குது? மொழி உரிமை இருக்குது. அரசாங்கமோ எந்த நாடோ உங்களுக்கு என்ன பண்ண முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. உங்கள் பிலீவிங் சிஸ்டம் ரிலீஜியஸே கிடையாது, அது பேர் பிலீவிங் சிஸ்டம். உன் நம்பிக்கை எப்படி வச்சுக்கலாம்? எதை வேணால் வச்சுக்கலாம். கல்லை வச்சுக்கலாம், மண்ணை வச்சுக்கலாம், இல்லை குப்பை வச்சுக்கலாம், புக்கை வச்சுக்கலாம். எல்லாமே பிலீவிங் சிஸ்டம் தான் ஃபாலோ பண்ணுறீங்க. யாருன்னா உண்மையை தெரிஞ்சுக்க பார்க்குறீங்களான்னு கேட்குறேன். நீங்கள் பிலீவிங் சிஸ்டத்துக்குள்ளே தானே போகிறீங்க. எது உண்மைன்னு தேடினீங்களான்னு கேட்குறேன். கடவுள் எப்படி இதுன்னு சொல்லி தேடினீங்களா என்ன? கடவுள் புரிஞ்சுன்னா எதுக்கு உங்களுக்கு பிலீவிங் சிஸ்டம் எதுக்கு? அப்போ யார் நீங்கள் அடிமையாக இருக்குது தானே உங்களுக்கு சௌகரியமாக இருக்குது. அடிமைனா 3 வேளை சோறு போட்டுருவாங்கல்ல. நீங்கள் சிறை கைதியாக இருக்குது ஒரு சந்தர்ப்பங்கிறது இல்லை. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லை. நிறைய கொலை குற்றவாளி, பெரிய பிரச்சனை, வெளியே என்ன பிரச்சனை இருக்குதுன்னா சிறைக்கு வந்துடுவான் டக்குன்னு எஃப்ஐஆர் போட சொல்லி போலீஸ்காரருக்கு காசு குத்தியா பாதுகாப்பு கருதி. நீங்கள் நினச்சிக்காதீங்க சிறையில் இருக்கிறவங்களாம் குற்றம் செஞ்சுட்டு மட்டும்தாங்கிறாங்கன்னு கிடையாது, பாதுகாப்பு கருதி உள்ள இருக்கிறவங்களாங்கிறாங்க. புரியுதா? அனாதையாக்கப்பட்டவங்களும் உள்ளகிறாங்க, குற்றவாளிகள் மட்டுமே கிடையாது. அவங்களுக்கெல்லாம் பெயில் கட்சி சாட்சி இது போடுறதுக்கு ஆள் இல்லாமல், சாட்சி கைது போடுறதுக்கு ஆள் இல்லாமலாம் உள்ளகிறாங்க. வக்கீல் இல்லாமல் உள்ளகிறவங்களாங்கிறாங்க. அவங்கள யாருன்னே தெரியாமல் கண்டுக்காமல் போனவங்களாங்கிறாங்க. காணாமல் போயிட்டாருன்றவங்களாம் கூட உள்ளகிறாங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நீங்களும் எப்படி தாங்கிறீங்க? அதுதான் சிறைச்சாலையே. நீங்களும் என்ன தாங்கிறீங்க? மதம் சிறைச்சாலையே தெரில உங்களுக்கு, அப்படி தானே? பிளாக் உள்ள திறந்து விட்ட உடனே சுற்றினுக்கிறீங்க. ஆனால் நீங்கள் எங்கே தான் சுற்றிங்கிறீங்க? பிளாக் உள்ள தான். அதை விட்டு வெளியா? புரிஞ்சிச்சிங்களா? இப்போ நான் யார் இடத்துல விடுதலை அடையினா? என்னிடத்துல இருந்து. நான் தானே என்னை குற்ற உணர்வு ஆளாக்கிறேன். நான் தானே என்னை குற்ற உணர்வு ஆக்கிறேன். நான் தப்பு செஞ்சுட்டு நானே எல்லாம் ஃபீல் பண்ண வைக்கிறேன். எதிராளியும் என்னை அப்படி தானே பார்க்க வைக்கிறான். நீங்கள் சாப்பிட்டு தப்பு செஞ்ச நினைப்பு யார் வர வச்சா உங்களுக்கு? இது பிளாக் லீடர்ஸ் தான். நம்மளாம் ஒரு பிளாக்டா இல்லை என்ன? நம்ம பிளாக்லன்னா என்ன பண்ண முடியாது? நம்ம ஆசாரம் அனுஷ்டாரம்னா என்ன அது? பிளாக் ரூல் இதெல்லாம். புரிஞ்சுச்சிங்களா? நீங்கள் கைதியாக இருந்தால் யார் பிரச்சனை? இன்னொரு விஷயம், உங்களை யாருமே கைதியாகவே ஆக்கல, நீங்களாவே வாலண்டியராக போய் என்ன பண்ணிக்கிறீங்க? பழக்கப்பட்ட விலங்காக மாற்றிக்கிறீங்களா? என்ன பண்ணலாம்? அதெல்லாம் நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். யார்கிட்ட இருந்து யார் விடுதலை அடையினா? என்கிட்ட இருந்து நான் தான் விடுதலை அடையணும். சரியா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.